ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் எப்போ தான் நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்க போகிறாரு? எவ்வளோ பேசினாலும் நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக ஒரு நாள் விஜய் புரிஞ்சிப்பார் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் இல்லாமல் வெண்பா பாப்பாக்காக தாங்க எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் ராஜேஸ்வரியால் இன்னும் அதிகமாயிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ என்ன விஷயத்த அடுத்து ராஜேஸ்வரி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஹீரோயின் கையில் இருந்த பணம் எல்லாம் பறித்து லாக் பண்ணாங்க. ஸோ அதோட விட்டாங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் நம்ம பொண்ணுக்காச்சும் ஏதாவது செய்யறதுக்காக வேலைக்கு போகணும்னு பொண்ணு பார்த்து கொடுத்த வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. அங்கே அவங்களுக்கு நல்ல விஷயந்தாங்க நடந்திருக்கு. நல்லவங்களுக்கு நல்லது தானே நடக்கும். ஸோ அந்த வகையில் நல்லது நடந்திருக்கு. ஒருத்தங்களுக்கு நல்லது நடந்தால் இந்த ராஜேஸ்வரி அவங்களுக்கு தான் மூக்கு வேர்த்துணும்ல. இதை வச்சு எப்படியாவது விஜய்க்கும் சரி அவளுக்கும் பிரச்சனையை பெருசு பண்ணணும், விஜய்க்கு நல்ல கோபத்தை இது உண்டு பண்ணணும் அப்படின்னு ராஜேஸ்வரி ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக கொட்டேஷன் கொடுக்குறாரு. ஸோ அந்த கொட்டேஷன் கோட் பண்ணியிருக்காரு. பட் அவர் எதிர்பார்த்தது அவருக்கு கிடைக்கவே இல்லை. அது அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கு. அதுதான் வந்து வீட்டில் ரொம்ப டென்ஷனாக அக்கா கிட்ட நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கவே இல்லை அப்படின்னா அது எப்பட்றா கிடைக்கும், அதுதான் அங்கே போயிருச்சு அப்படின்னுவாங்க. என்னக்கா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலன்ற நிலையில தான் நம்ம ஹீரோயினை வச்சு ராஜேஸ்வரி ஒரு பெரிய ஃப்ரேம் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே நம்ம கொட்டேஷன் அமௌண்ட்டை வந்து இவ வந்து அவங்களுக்கு விற்றுருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பார் அவள் அந்த இடத்துக்கு போயிருக்கிறத அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து காட்டணுன்னு விஜய் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு முட்டாள்தனமாக இதை நம்புறாரு. ஸோ இவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, கொட்டேஷன் வச்சு அவங்க எப்படி அதை பண்ணுவாங்க, நம்ம இப்படியெல்லாம் பண்ணணுமா கரெக்டாக அப்படின்றத கொஞ்சம் கூட நிதானமாக யோசிக்காமல் ரொம்ப சந்தோஷத்தோட தனக்கு வேலை கிடைச்சதை சொல்கிறதுக்காக வந்த நிலையில் விஜய் வந்து வெளுத்து எடுக்கிறாரு. ஒன்று என்ன இவ்வளோ கேவலமாக நடந்திருக்க, இப்படி போய் ஒரு சீப்பாக எல்லா வேலையை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை என் மனசில் உயரமான இடத்துல வச்சேன், இப்போ உன்னை தூக்கி நான் கீழே போட்டுட்டேன், இந்த மாதிரி நடந்துப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றாரு. இல்லை நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ அப்போ சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு இவ போன விஷயத்த சொன்னேன்னா ரஞ்சிதா ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதை ஏற்றுக்காதனால விஜய் அடிக்கவே போயிடுறாரு. ஸோ இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்ற நிலை தான் நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது. எல்லா வகையிலையும் அடி வாங்கியாச்சு, அதாவது எல்லா வகையிலையும் அசிங்கப்பட்டாச்சு. இன்னைக்கு விஜய் தண்ணியை அடிக்க வரளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த வீட்டில் ஏற்கனவே சோபா டேபிள் மாதிரி உயிரற்றதாக இருந்தோம், இப்போ இன்னும் மோசமாக போயிட்டு இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிறது சரி இருக்காது. இருக்க இருக்க இன்னும் அவருக்கு கோபம்தான் வரும். நம்மளை அவர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது, நம்மளை அவர் ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதுக்காக நம்ம இங்கேருந்து ஏன் இன்னும் அசிங்கப்படணும் அப்படின்ற நிலையில நம்ம ஹீரோயின் வந்து அதிரடியாக இந்த வீட்டை விட்டு போகிறது தான் ஒரே வழி அப்படின்னு நம்ம ஹீரோயின் இந்த வீட்டை விட்டு வெளியே போக தான் போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.